10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ரஷ்யாவிற்குள் உள்ள இலக்குகளை தாக்குவதற்கு அமெரிக்கா வழங்கிய நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு அதிபர் ஜோ பைடன் நிர்வாகம் அனுமதி அளித்ததை தொடர்ந்து மூன்றாம் உலகப் போருக்கான பதற்றம் ஏற்பட்டுள்ளது. மூன்றாம் உலகப் போரை தூண்டுவதாக அமெரிக்க அதிபராக புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்பின் மகன் ட்ரம்ப் ஜூனியர் பதவிட்டு ஜோ Bidenஐ குற்றம் சாட்டியிருந்தார். இதையடுத்து ஸ்வீடன், பின்லாந்து நாடுகள் போருக்கு தயாராகுமாறு தங்கள் நாட்டு குடிமக்களை அறிவுறுத்தியுள்ளன. ஸ்வீடன் அரசு தனது குடிமக்களுக்கு 50 லட்சத்திற்கும் அதிகமான துண்டு பிரசுரங்களை விநியோகித்து திடீரென போர் ஏற்பட்டால் எவ்வாறு தயாராக வேண்டும் என்பதற்கான தெளிவான வழிமுறைகளை வழங்கியுள்ளது. அந்த துண்டு பிரசுரத்தில் போருக்கு எவ்வாறு தயாராக வேண்டும், அவசர காலங்களில் உணவு மற்றும் தண்ணீரை எவ்வாறு சேமிப்பது போன்ற வழிமுறைகளை தெரிவித்துள்ளது. ஸ்வீடனின் அமைச்சர் கார்ல் ஹோஸ்கர் பொக்லின் இதுகுறித்து கூறுகையில், உலகளவில் சூழ்நிலை மாறியுள்ளதால் யதார்த்தத்தை உணர்ந்து ஸ்வீடன் மக்களுக்கு அறிவுரைகள் வழங்கியுள்ளதாக கூறினார். ரஷ்யாவிற்கும் உக்ரைனின் மேற்கத்திய நட்பு நாடுகளுக்கும் இடையிலான உறவு கடுமையாக சீர்குலைந்து இருப்பதால் ரஷ்யாவிற்குள் உள்ள இலக்குகளை தாக்குவதற்கு அமெரிக்கா வழங்கிய ஏவுகணைகளை பயன்படுத்த அதிபர் ஜோ பைடன் உக்ரைனுக்கு அனுமதி அளித்தார். இது டொனால்டு ட்ரம்பின் ஆதரவாளர்களை கோபப்படுத்தி உள்ளது. அவர் உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கும் உதவியை குறைத்து மோதலை விரைவாக முடிவுக்கு கொண்டு வருவதாக உறுதியளித்தார். டொனால்டு ட்ரம்பின் மூத்த மகன் ட்ரம்ப் ஜூனியர் தனது தந்தை டொனால்டு ட்ரம்ப் அமைதியை உருவாக்கி மக்களின் உயிர்களை காப்பாற்றும் முன் மூன்றாம் உலகப் போரை நடத்துவதை ஆயுத விற்பனையாளர்கள் உறுதிப்படுத்த விரும்புகின்றனர் என்று பதிவிட்டுள்ளார். இதற்கிடையில் பின்லாந்தும் புதிய இணையதளத்தை நிறுவி போர் மற்றும் பிற ஆபத்துகள் ஏற்பட்டால் ஒரு வாரத்திற்கு தாங்களாகவே எப்படி உயிர் வாழ்வது என மக்களுக்கு வழிகாட்டியுள்ளது. பல ஆண்டுகளாக அணிசேரா கொள்கையில் இருந்த இந்த இரண்டு நாடுகளும் 2022 உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து அமெரிக்க தலைமையிலான ராணுவ கூட்டணியான நேட்டோவை நோக்கி நகர்ந்தன.